கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அன்புத்தாழ்ச்சி. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு 22:39. ஒரு ஞாயிறு பள்ளி ஆசிரியர் தனது பள்ளி பிள்ளைகளை உல்லாச பயணத்திற்கு அழைத்து சென்றார். உல்லாச பயணம் சென்ற இடத்தில் ஒரு செல்வம் படைத்த மனிதனின் மகன் ஆற்றின் சுழற்சியில் சிக்கி இழுத்து கொண்டு செல்லப்பட்டான். அங்கு சென்றிருந்த ஒரு ஏழை சிறுவன் நீந்துவதில் நல்ல பயிற்சி பெற்றவனாய் இருந்தான். அவன் நீந்தி அந்த பணக்கார சிறுவனை காப்பாற்றினான். அந்த செல்வந்தனின் மகனை அனைவரும் சுற்றி நின்று ஆவலுடன் அவனுக்கு அன்பு காண்பித்தனர். மிகுந்த முயற்சி எடுத்து உயிரை கையில் வைத்து அவனை காப்பாற்றியவனையோ ஒருவரும் கவனிக்கவில்லை. கடைசியில் அந்த ஞாயிறு பள்ளி ஆசிரியர் அந்த சிறுவனுக்காக சிறிது பணம் சேர்த்து அவனுக்கு கொடுத்தார். அவன் அந்த பணத்தை வாங்க விரும்பவில்லை. அவனுக்கு பரிசாக ஒரு ஆடையை கொடுத்தனர். அதையும் அவன் விரும்பவில்லை. உனக்கு என்னதான் வேண்டும் என்று திகைப்புடன் கேட்டனர். அவன் அந்த பணக்கார சிறுவனிடம் காண்பிக்க பெறும் அன்புதான் எனக்கு வேண்டும் என்று சொன்னானாம். அன்பானவர்களே, அன்புக்காக ஏங்கும் மக்களிடம் நாம் அன்பு கூறுகின்றோமா? ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் நமது அயலாரிடத்திலும் அன்பு கூறாமல் காணப்படுகிறோமா? நமது உள்ளங்கள் அநேக வேளையில் பொறாமையினாலும் வைராக்கியத்தினாலும் கோபத்தினாலும் எரிச்சலினாலும் நிறைந்து காணப்படுகிறதே. ஆண்டவரின் உன்னத அன்பை உலகமெங்கும் பாய்ந்தோட செய்யும் வாய்க்கால்களாக கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் அன்பிற்கு இலக்கணமாக வைத்து முன்மாதிரியாக நாம் செயல்படவே போதனை செய்யப்பட்டிருக்கிறோம். சீஷர்கள் பேரில் ஆண்டவர் இவ்வாறு அன்பு கூர்ந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். மறுதளித்த பேதுருவை மீண்டும் அரவணைத்தது அவரது அன்பு. துரோகத்தால் காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியத்தையும் நண்பனே என்று அழைத்தது அவரது அன்பு. அவரை பரியாசம் பண்ணி கொடுமைப்படுத்தி சிலுவையில் ஏற்றி வைத்த பிறகும் பிதாவை நோக்கி மன்னிக்கும் அவரது அன்பை நாம் அனுதினமும் கற்று வருகிறோம். அந்த அன்பை எவ்வாறு பிறருக்கு செலுத்துகிறோம் என்பதை நாம் சற்று ஆண்டவரிடத்தில் முன்மாதிரியாக அதை கற்றுக்கொள்வோம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவருக்கு செய்யுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு விதியாக கூறியிருக்கிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லியிருக்கிறார். அன்புக்காக ஏங்கும் உள்ளங்கள் ஏராளம் இடத்தில் காணப்படுகிறது.
நாம் அவர்களுக்கு அன்பு தாழ்ச்சியை கொடுக்கிறோமா அல்லது அன்பின் பரிபூரணத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கிறோமா என்று நாம் தியானிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற ஒரு பிரதான கற்பனையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அன்பு தாழ்ச்சியான இடங்களில் நாங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே, பகைக்கிறவர்களையும் நாங்கள் அன்பு கூறத்தக்கதான கிருபையை முன்மாதிரியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீர். அதை நாங்கள் பின்பற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.